omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, டிசம்பர் 28, 2024. நாம் நடந்து கொள்ளும் விதமும் நமது கண்ணோட்டமும் பிறர் நம்மோடு நடந்து கொள்ளும் விதத்தை நிர்ணயிக்கின்றது. தற்காலத்தில் மனிதர்கள் தமது கண்ணோட்டத்தினை எந்த அளவிற்கு சீர்குலைத்து கொண்டார்களோ அவ்வாறு முன்பு ஒருபோதும் செய்ததில்லை. சிலரது கண்ணோட்டம் எவ்வாறு மாறிவிட்டதென்றால் அவர்களுக்கு உலக மனிதர்கள் யாருமே பிடிப்பதில்லை. ஆனால் இன்றளவும் கூட நல்ல மனிதர்களுக்கு இங்கு குறையில்லை. ஆனால் மனிதர் தனக்கு யார் மூலமாகவோ ஏமாற்றம் கிடைத்தது, அவமானம் கிடைத்தது என்பதால் அவர்களது கள்ளம் கபடமற்ற தன்மையை யாரோ தவறாக பயன்படுத்தியிருந்தார்கள் என்றால் இவ்வுலக மனிதர்கள் அனைவருமே மோசமானவர்கள் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். நமது பிராமண குடும்பம் மிக உயர்ந்த குடும்பமாகும். இது தேவகுலத்தின் உயர்ந்த ஆத்மாக்களுடைய குடும்பமாகும். இது பகவானுடைய குடும்பமாகும். இது எப்படிப்பட்ட குடும்பம் என்றால் இங்கே அனைவரும் தூய்மை தன்மையை கடைபிடிக்கிறார்கள். இங்கிருக்கும் அனைவருமே பகவானுடைய காரியத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தமது வாழ்க்கையினை மாற்றிக்கொள்வதற்கான உறுதியான எண்ணம் கொண்டவர்களின் குடும்பம் இது. எனவே நமது இந்த குடும்பத்தை போன்று வேறு எந்த குடும்பமும் இருக்க முடியாது. ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட முயற்சி இருக்கிறது, தனிப்பட்ட கண்ணோட்டம் இருக்கிறது என்பது சரிதான். ஒரு மொத்த சாம்ராஜ்யமுமே இங்கே உருவாகி கொண்டிருக்கின்றது. எனவே அவசியம் இதில் பலவிதமான ஆத்மாக்கள் இருப்பார்கள். ராஜா ராணியாக ஆகக்கூடியவர்கள் 108 பேர் இருப்பார்கள். செல்வந்தரான பிரஜைகளாக கூடியவர்கள் சில லட்சக்கணக்கில் இருப்பார்கள். மற்றவர்கள் சாதாரண பிரஜைகளாக இருப்பார்கள். எனவே பலவிதத்தில் இருப்பது இதில் நிச்சயிக்கப்பட்டதாகும், இயல்பானதாகும். அனைவரும் ஒரே மாதிரியான முயற்சியாளர்களாக இருக்கவே முடியாது. எனவே நாம் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயம், நாம் ஒரு அரசாட்சியினை படைத்து கொண்டிருக்கிறோம். இதில் பலவிதமானவர்களும் இருப்பது மிகுந்த இயற்கையான விஷயமாகும். இரண்டாவது விஷயம், ஆத்மாக்களாகிய நாம் அனைவரும் பல ஜென்மத்தின் துணைவர்களாவோம். யார் பல பிறவிகள் ஒன்றாக இருந்திருப்பார்களோ அவர்களே இங்கும் ஒன்று கூடியிருக்கிறார்கள். யாருக்கு ஜென்ம ஜென்மங்களுடைய கர்மங்களின் கணக்கினுடைய தொடர்பு இருக்கிறதோ, அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். அந்த கணக்குகள் அனைத்தும் இப்போது நம் முன்னிலையில் வந்து கொண்டிருக்கின்றன. உதாரணத்திற்கு உங்களை சுற்றி 10 பேர், 20 பேர், 50 பேர் என்று பலர் இருக்கிறார்கள்.
அவர்களில் சிலரோடு அன்பான உறவு இருக்கிறது, சிலரோடோ எப்போதும் மோதல் இருக்கிறது, சிலர் மீது வெறுப்பு இருக்கிறது, சிலர் மீது பழிவாங்கும் எண்ணம் ஏற்படுகிறது. ஏனென்றால் இவை அனைத்தும் நமது முற்பிறவிகளின் கர்மங்களின் கணக்கே ஆகும். உங்களை யாராவது துன்புறுத்தி இருக்கலாம். அவர்களை பார்க்கும்போது மனதில் பழிவாங்கும் எண்ணம் எரிகின்றது. அவரை பார்த்ததும் மனம் ஏன் கோபத்திற்கு ஆளாகிறது என்பதை புரிந்து கொள்ள முடிவதில்லை. இது முற்பிறவியின் விளையாட்டே ஆகும். இப்போது இந்த நேரத்தில் யாரிடம் உயர்ந்த ஞானம் மற்றும் யோகத்தின் பலம் இருக்கிறதோ அவர்கள் தனது பாவனைகளை முற்றிலும் மாசற்றதாக ஆக்கிவிட வேண்டும். பலவிதமான ஆத்மாக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பலவிதமான வேடங்களை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்தையும் பார்த்தபடி சாட்சியுணர்வை தாரணை செய்வோம். பிறரை மன்னிப்பதற்கு கற்றுக்கொள்வோம். சித்தத்தினை அமைதிப்படுத்துவோம். நாம் இப்போது யாரையும் பழிவாங்கி என்ன செய்ய போகிறோம்? நமது தவறான மனப்பான்மை நமக்கே துக்கத்தை கொடுக்கும், பிறருக்கும் துக்கம் அளிக்கும். மேலும் நம்மால் ஈஸ்வரிய சேவையும் செய்ய முடியாது. மாறாக தடை ரூபமாக ஆகிவிடுவோம். எனவே நாம் அனைவரும் சாட்சிய உணர்வினை தாரணை செய்வோம். கர்மங்களின் கணக்கு வழக்கு முடிந்து கொண்டிருக்கிறது என்பதை நினைவில் கொள்வோம். ஆத்மாக்கள் தாம் கொடுத்த கடனை வாங்குவதற்காக வந்திருக்கிறார்கள். அனைவருக்காகவும் ஆன்மீக பார்வையை தாரணை செய்வோம். சுப பாவனைகள் வைப்போம். இவர்கள் தேவகுலத்தின் மகான் ஆத்மாக்கள், பகவானுடைய குழந்தைகள். இவர்களும் பெரிய தியாகம் செய்திருக்கிறார்கள். இந்த உயர்ந்த பாதையில் காலடி எடுத்து வைத்திருக்கிறார்கள். நாம் வெளியுலக ஆத்மாக்கள் மீது சுபபாவனைகள் வைத்து இவர்களும் பாபாவின் குழந்தையாகிவிட வேண்டும் என்று எத்தனை அன்போடும் கவனத்தோடும் அவருக்கு ஞானத்தை சொல்கிறோம். அனைவரும் சத்தியமான பாதைக்கு வந்துவிட வேண்டும் என்று விரும்புகிறோம். எனவே ஏற்கனவே சத்தியமான பாதையில் வந்துவிட்டவர்கள் மீது சுபபாவனை வைப்போம். படிவாங்கும் எண்ணத்தை கைவிடுவோம். ஒவ்வொருவரும் தனிப்பட்ட பாகத்தை நடித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் இருக்கும் உயர்ந்த தன்மைகளை பார்ப்போம். குறைந்ததிலும் குறைந்தது அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய தூய்மையான வாழ்க்கையை பார்ப்போம். சிலரோ தமது வாழ்க்கையையே அர்ப்பணித்து விட்டார்கள். பகவானை சந்தித்திருக்கும் அவர்கள் புண்ணிய ஆத்மாக்கள். இப்படிப்பட்ட பார்வை இருக்குமானால் நமது சித்தம் அமைதியாகிவிடும். இன்று முழு நாளும் சாட்சி உணர்வை தாரணை செய்வோம். அனைத்து பிராமண ஆத்மாக்களையும் தேவகுலத்தின் மகான் ஆத்மாக்களாக காண்போம். பிற ஆத்மாக்களையும் பாபாவின் குழந்தைகளாக கருதுவோம். மேலும் இன்று முழு நாளும் பாபாவுடைய பல வண்ணமான சக்திகளின் கிரணங்கள் என் மீது பொழிந்து கொண்டே இருக்கின்றன என்று பயிற்சி செய்வோம். omshanti.